தினகரன் வேட்பாளர்களை தூக்க எடப்பாடி ஸ்கெட்ச். பாராளுமன்ற தேர்தல் பரப்புரைகளில் அரசியல் கட்சி தலைவர்கள் மும்முரமாக ஈடுபட்டுக்கிட்டு வர்றாங்க. அமமுக வேட்பாளர்கள் அனைவரும் எந்த சின்னத்தில் போட்டியிட போறாங்கிறது இருபத்தி ஐந்தாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது தெரியும். அதுக்கப்புறம் இருபத்தி ஆறாம் தேதி அனைத்து அமமுக வேட்பாளர்களும் வேட்புமனு தாக்கல் செய்வாங்கன்னு Ttv dinakaran சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அதிமுக பாஜக தரப்பிலிருந்து தினகரனுக்கு கடுமையான நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டு தான் வந்திருக்கு. சட்ட ரீதியா தேர்தல் ஆணையம் அமமுகவுக்கு நெருக்கடி கொடுத்து வருதுன்னா அரசியல் ரீதியா மேலும் நெருக்கடிகள் தொடர்ந்துகிட்டு தான் இருக்குதுன்னு தினகரனே சொல்லியிருக்காரு. அமமுக கூடாரத்தை காலி செய்யணுங்கிற முதல் ஆபரேஷனை துவங்கி இருக்கிறது அதிமுக. இதன்படி அமமுகவில் உள்ள ஒரு முன்னாள் அமைச்சரிடம் ஆளும் தரப்பு பேசியிருக்கு. நீங்க எதிர்பார்க்கறதை விட எவ்வளவு வேணும்னாலும் கொடுக்க முதல்வர் ரெடியா இருக்கிறாரு, நீங்க தினகரனை சம்மதிக்க வையுங்க அல்லது நீங்க வெளியில வாங்க அப்படின்னு அழுத்தம் கொடுத்துருக்காங்களாம். இன்னொரு பக்கம் மாநில கூட்டுறவு வங்கி தலைவரும் முதல்வருக்கு நெருக்கமானவருமான சேலம் இளங்கோவன் அமமுக பிரமுகர்கள் வீட்டுக்கு நேரடியா போய் தூக்கத்துல இருந்தவங்களை எழுப்பி பேசியிருக்காராம். இதே மாதிரி மற்ற மாவட்டங்கள்லையும் அதிமுக விஐபிகள் மூலம் அமமுகவினருக்கு வலை வீசப்பட்டு வருது. தேர்தல் ஆணையம், பாஜக, அதிமுகன்னு மும்முனை தாக்குதலுக்கு ஆளாயிருக்கிறாரு Ttv dinakaran. போதாக்குறைக்கு திமுகவும் அமமுகவினரை குறி வச்சு கலைராஜன் போன்று ஆங்காங்கே வேட்டையாடிக்கிட்டு தான் வருது. இவ்வளவு நெருக்கடிக்கு இடையே தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளுக்கும் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை அறிவிச்சுள்ள நிலையில அதிமுக தலைமையின் கவனம் இப்போ அமமுக வேட்பாளர்களை நோக்கி திரும்பி இருக்கு. எடப்பாடி ஒரு பக்கம் பொதுக்கூட்டங்கள்ல அமமுகவை நான் ஒரு கட்சியாவே கருதலன்னு பேசி வர்றாரு. ஆனா அமைச்சர்கள் தங்கமணிக்கும் வேலுமணிக்கும் ஒரு முக்கியமான அஜெண்டாவை கொடுத்திருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. தினகரன் அணியில நிற்கும் வேட்பாளர் பட்டியல் அமைச்சர்கள் இருவர் கையிலையும் இருக்குதான். தங்கமணியிடம் எடப்பாடி சொன்ன ஃபார்முலா இதுதான். திமுக கூட்டணியில போட்டியிடுற வேட்பாளர் யாரா இருந்தாலும் நாம கவலைப்பட தேவையில்லை. அம்மா இருந்தபோது நமக்கு இருந்த வாக்கு சதவீதம் இப்ப நிச்சயமா குறையும். அதை பிரிக்கிறது தினகரன் தான். தினகரன் வேட்பாளர் பிரிக்கும் வாக்குகளை நாம் சரி செஞ்சிட்டாலே அந்த தொகுதியில வெற்றி நிச்சயம். யாரெல்லாம் நாம பேசினா சரிப்பட்டு வருவாங்கன்னு கேட்டிருக்காரு. அதன்படி ஆலோசிச்சு ஒரு லிஸ்ட் எடுத்திருக்காங்களாம். அதுல முதல் கட்டமா கொங்கு மண்டலத்துல மூணு வேட்பாளர்களிடம் பேசுறதுங்கிறது முடிவாயிருக்கு. தினகரன் அணி வேட்பாளர்களிடம் பேசி கடைசி நேரத்துல வாபஸ் வாங்க வைக்கிறது அல்லது போட்டியிட்டாலும் பிரச்சாரம் செய்யாம அமைதியா இருப்பதுன்னு டீல் பேசுறது தான் அமைச்சர்களின் திட்டமா. அவங்க முடிவு செய்த மூணு வேட்பாளர்கள்ல ஒருவரிடம் இந்த விஷயத்தையும் பேசியிருக்காங்க. அவர் ஆரம்பத்துல மறுத்தாலும் அவரே வியந்து போகும் சில விஷயங்களை சொல்ல யோசித்து சொல்வதா சொல்லி இருக்கிறாரு வேட்பாளர். தினகரன் எந்த காலத்திலையும் தனிச்சு ஆட்சியை பிடிக்க முடியாது. அடுத்து வந்தா நாம இல்லைன்னா திமுக தான். அதனால நீங்க எவ்வளவு காலம் அங்க செலவு மட்டுமே பண்ணிக்கிட்டு இருப்பீங்க.
அரசியல்லையும் வாழ்க்கையிலையும் செட்டில் ஆக வேண்டாமா? ரெண்டுலையும் செட்டில் ஆகணும்னா யோசிங்க. உங்க டீம்ல இருந்து திமுகவுக்கே போறாங்க, நீங்க தாய் கழகத்துக்கு வந்தா யாரும் எதுவும் சொல்ல போறதில்ல, யோசிச்சு முடிவை சொல்லுங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கான். கொங்கு மண்டலத்துல இந்த டீல் ஓகே ஆகும் பட்சத்துல சத்தமே இல்லாம தமிழகம் முழுக்கவே தினகரன் வேட்பாளர்களை வளைக்க முடிவெடுத்திருக்கிறதா மணிகள் டீமு அப்படின்னு சொல்றாங்க. தேர்தல் நேரத்துல பரபரப்பான பரப்புரைகளுக்கு மத்தியில இது போன்ற பல்வேறு வேலைகளையும் செஞ்சாதான் அரசியல்ல ஜொலிக்க முடியும் அப்படிங்கிறது உண்மைதானோ?